இஷாரா செவ்வந்தி என்பவர் உண்மையில் யார்?
ඉෂාරා සෙව්වන්දි කියන්නේ ඇත්තටම කවුද?
இஷாரா செவ்வந்தி என்னுடைய இரண்டாவது சகோதரியின் மகள்.
ඉෂාරා සෙව්වන්දි කියන්නේ මගේ දෙවැනි අක්කගේ දුව.
நன்றாக படித்த இஷாரா செவ்வந்தியின் வாழ்க்கை எவ்வாறு மாறியது?
හොඳට ඉගෙන ගත්ත ඉෂාරා සෙව්වන්දිගේ ජීවිතය වෙනස් වෙන්නේ කොහොමද?
ඉෂාරා සෙව්වන්දිගේ අම්මගේ තනියම් සම්බන්ධයක් තිබුණා.
இஷாரா செவ்வந்தியின் தாய்க்கு மற்றுமொரு நபருடன் தொடர்பு இருந்தது.
එයත් එක්ක ඉෂාරා සෙව්වන්දිව දෙදාස් විසිහතරේ යුක්තිය මෙහෙයුමේ බාප්පත් එක්ක අත්අඩංගුවට ගන්නවා මත්ද්‍රව්‍ය මේව එක.
அவருடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போதைப் பொருள் குற்றச்சாட்டு தொடர்பில் இஷாரா செவ்வந்தியும் கைது செய்யப்பட்டார்.
එතකොට එයත් එක්ක හිටපු හින්දා එයාවත් බන්ධනාගාරගත කරනවා. ඉෂාරා සෙව්වන්දිගේ ජීවිතේ වෙනස් වෙන්නේ එතනින්.
பின்னர் அவரும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார்.
දැන් අවුරුදු එකහමාරක් ඇති එයාගේ ජීවිතේ විදිහට දැන්.
அதன் பின்னர் இஷாரா செவ்வந்தியின் வாழ்க்கை மாறத் தொடங்கியது.
ආවට පස්සේ එයා ගෙදර වැඩි රැඳුනේම නෑ. හිටපු යාළුවන්ගේ ගෙවල් වල අර එහෙ මෙහෙ තමයි හිටියේ.
சிறையிலிருந்து வந்த பின்னர் வீட்டில் அதிகளவாக அவர் தங்குவதில்லை.
නිතරම මල්ලිවයි බාප්පයි එතකොට බන්ධනාගාරගත වෙලා හිටියේ.
நண்பர்களுடைய வீட்டுக்கு செல்வதும் அயலவர்களுடைய வீட்டுக்கு செல்வதுமாக இருந்தார்.
විසිට් දාන්න යනවා කියලා හැමදාම යන දවස ගානෙම යනවා. එයාට ඒවට සල්ලි තිබුණා.
ஆனாலும் அவருடைய தம்பியும் சித்தப்பாவும் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர்.
කොහෙන්ද කියලාවත් අහන්න බෑ. එයාට සල්ලි තිබුණා නිතරම බන්ධනාගාරේ ඉඳලා ආවට පස්සේ.
அவர்களை பார்ப்பதாக சிறைச்சாலைக்கு தினமும் செல்வதாக கூறி அவர் வீட்டிலிருந்து செல்வார். அதற்கு அவருக்கு அதிகளவான பணமும் இருந்திருந்தது. ஆனால் அந்த பணம் எவ்வாறு கிடைத்தது என்பது தொடர்பில் எங்களுக்கு தெரியாது. அதை பற்றி அவர் கூறுவதும் இல்லை. ஆனாலும் அவர் அதிகளவில் பணம் வைத்திருந்தார். கெஹல்பத்ர பத்மேவை இஷாரா எவ்வாறு சந்தித்தார்?
කෙහෙල්බද්දර පද්මේ නැමැති පුද්ගලයා ඉෂාරා සෙව්වන්දිට හම්බෙන්නේ කොහොමද?
බන්ධනාගාරය ඇතුලේ ඉද්දී එයාට හම්බෙලා තිබ්බා.
விளக்கமறியலில் இருந்த போது அவரை சந்தித்ததாக இஷாரா கூறியிருக்கிறார்.
එයා නිතර කියනවා පත්මේ කියන කෙනෙක් අපි දන්නේ නෑ.
பத்மே என்பவர் தொடர்பில் எங்களுக்கு உண்மையிலும் தெரியாது.
පත්මේගේ අමා අක්කා කියලා ඔහොම විස්තර තියෙනවා නිතරම. අමා අක්කා හිටියම ඔන්න ඔහොම කියලා.
ஆனாலும் பத்மே தொடர்பில் அடிக்கடி இஷாரா கதைத்ததுண்டு.
එයා තුන් පාරක්ම කියලා තියෙනවා.
அவருடைய வீட்டுக்கும் சென்றதுண்டு.
එයාලගේ ගෙවල් වල ගියා.
அவருடைய குடும்பத்தாருடனும் நெருங்கி பழகி இருக்கிறார்.
එයාලා එක්ක දේවාලවල් වල යන්න එනවා.
வெளியிடங்களுக்கு செல்வதும் கோயில்களுக்கு செல்வதுமாக அவருடைய வீட்டில் உள்ளவர்களுடன் சென்றிருக்கின்றார்.
ඉෂාරා සෙව්වන්දිට පෙම්වතෙක් එහෙම හිටියද?
இஷாரா செவ்வந்திக்கு காதலர் இருந்தாரா?
නෑ, කවදාවත් ඉඳලා නෑ.
இல்லை, ஒரு காலமும் இருந்ததில்லை.
දෙදාස් විසිපහේ පෙබරවාරි දහනවය සෙව්වන්දි ගෙදරින් යන්නේ රට යනවා කියලා.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வெளிநாட்டுக்கு செல்வதாக வீட்டிலிருந்து அவர் புறப்பட்டார்.
අම්මට කියලා අපිට වැඳලා හල පහල අයට වැඳලා ඇල්ටෝ කහ පාට කාර් එකක් ඇවිල්ලා බැගේජ් අරගෙන එයා ඔක්කොටම වැඳලා කරලා රට යන්නේ ජනවාරි මාසේ යන්නේ රට යනවා කියලා.
தாயிடமும் ஆசி பெற்று எங்களிடமும் ஆசி பெற்று இந்த ஊரில் இருக்கக்கூடிய எல்லோரிடமும் ஆசி பெற்று அவர் வெளிநாடு செல்வதாக பயணித்தார்.
ඊට පස්සේ අපි හෙව්ව බැලුව කතා කරන්නෙත් නෑ. මොකද රට ගියා කිව්වට නෑ කිසිම මෙව් එකක්.
மஞ்சள் நிற கார் ஒன்றில் அவரை ஏற்றி சென்றனர்.
ඊට පස්සේ එක දවසක් කෝල් කරලා කියලා තිබ්බා එයා ඉන්නේ රුමේනියාවේ කියලා.
ஆனால் அதன் பின்னர் அவருடன் எங்களுக்கான தொடர்பு துண்டிக்கப்பட்டிருந்தது.
තාම රස්සාවක් හම්බුන්නේ නෑ. හම්බුනාම කෝල් එකක් ගන්නම් කියලා අරගෙන තිබ්බා.
வெளிநாடு செல்வதாக கூறி சென்று பல நாட்களின் பின்னர் ருமேனியாவில் தாம் இருப்பதாகவும் இதுவரை எந்தவித தொழிலும் கிடைக்கவில்லை எனவும் கூறியிருந்தார்.
එවලේ ටීවී එකේ පළවෙනි නිවුස් එක යද්දිම මං එයාව අඳුර ගන්නවා. ඒකෙන් තමයි ඔක්කොම මෙව්ව වෙන්නේ මේ රට ගිය එක්කෙනා රට ගිහිල්ලා නෑ, ලංකාවේ ඉඳලා මේ වගේ වැඩක් කරලා තියෙනවා මේකයි කියලා.
ஆனால் இந்த செய்தி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானதுமே உடனடியாக நான் அவரை அடையாளம் கண்டு கொண்டேன்.
එදාම මිනුවන්ගොඩ පොලිසියෙන් එනවා දවල් දෙකට විතර. ඇවිල්ලා අක්කවයි මල්ලිවයි කට උත්තරයක් දෙන්න කියලා එක්කයි යනවා.
வெளிநாடு செல்வதாக கூறி அவர் இவ்வாறானதொரு செயலில் ஈடுபட்டார் என்பதை நான் அறிந்து கொண்டேன்.
මෙයා ඉන්නේ කියලා මුළු ගමම ඔක්කොම කැළඹිලා තිබ්බා.
அன்றைய தினமே மினுவாங்கொடை போலீசார் எங்களுடைய வீட்டுக்கு வந்தனர்.
බට්ටි ගිහින් තියෙන්නේ කියලා එයාට බට්ටි කියලා කියනවා. එයා මිටි පොඩි කාලේ ඉඳන් බෝල ගෙඩියක් වගේ.
வந்து அக்காவையும் இஷாராவின் தம்பியையும் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைத்து சென்றனர்.
එයාට ගමේ කවුරුත් ගෙදර අය ඔක්කොම කිව්වේ බට්ටි කියලා. රැකියාවක් කරේ නෑ.
அதன் பின்னர் முழு ஊருமே பதற்றமடைந்தது.
එයා කාලයක් බල්ලෝ හැදුවා. හොඳ බල්ලෝ ගෙනත් හැදුවා. ඊට පස්සේ අම්මා එක්ක මල් හදනවා අරව මේවා මිසක් කවදාවත් රස්සාවක් කරේ නෑ.
இஷாராவை பட்டி என்றே ஊர் மக்களும் நாங்களும் கூப்பிடுவோம்.
ගෙදරමයි හිටියේ. හරිම කැමති නිදා ගන්න.
பட்டி இவ்வாறான ஒரு வேலையை செய்திருக்கிறார் என அனைவரும் சஞ்சலம் அடைந்தோம்.
කොයි වෙලේ බැලුවත් නිදි. එයා හරිම දක්ෂයි. හොඳටම හිටපු ළමයෙක් තමයි.
அவர் எந்தவித தொழிலிலும் ஈடுபட்டதில்லை. சிறு வயதிலிருந்து பந்து போலதான் இருப்பார். தொழில் செய்வதில்லை. நாய் ஒன்றை வளர்த்திருந்தார். அது மட்டுமல்ல, தன் தாயுடன் சேர்ந்து பூந்தோட்டத்தையும் அமைத்திருந்தார். ஆனால் தொழிலில் ஈடுபடவே இல்லை.